Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 23 BC 2505 Tata Ace வண்டி வந்து 2012 மாடல், 2 ஓனரு. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 12 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி உங்களுக்கு எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவோம். வண்டியோட டயரு ஒரு 60% வரைக்கும் இருக்குது பாருங்கள். வண்டி பக்கா பெயிண்டிங் கிளாரிட்டியோடு இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், எஃப்சிக்காக ரெடியாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சா ட்ரையல் பார்த்து எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட ஏதாவது டாடா ஏசி பிக்கப் தோஸ்து இருந்தால் எங்களுக்கு ஏற்ற விலையில் இருந்தால் எடுத்துக்கிறோம். ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம நேரில் வந்து எடுத்து தான் போடுவோம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. இதில் அட்வான்டேஜ் என்னென்னா புது தொட்டி போட்டிருக்கிறாங்க, பழைய தொட்டி கிடையாது. புது தொட்டி, சைடு ஆங்கிள் எல்லாமே புதுசு. அதனால் உங்களுக்கு நல்லா தெளிவாக இருக்கும். ஏன்னா இந்த மாடலில் ஓட்ட உடசல் தொட்டி தான் இருக்கும். இது நல்லா உங்களுக்கு கிளியராகவே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த டாடா ஏசியோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 2,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. எந்த வண்டிக்கும் ஃபிக்ஸ்டு ரேட்டு அப்படிங்கிறது கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தருவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் பைனான்ஸ் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டி லோ மாடல் அப்படிங்கிறதுனால ஒரு 1.30லேருந்து 1.5க்குள்ளே முன்ன பின்ன கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் அது உங்களுடைய சிபில் ஸ்கோரை பொறுத்து. PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கிளியராக இருக்கணும். வண்டியும் நல்லா பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லோ பட்ஜெட்டில் கிளாரிட்டியாக இருக்குது வண்டி, நல்லா தெளிவாக இருக்குது. புது சைடாங்கல் புது தொட்டி அப்படிங்கிறதுனால இன்சைடும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடும் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஓட்டி பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். இன்ஜினோட சவுண்டே நீங்கள் வச்சே கண்டுபிடிக்கலாம். கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். 1,44,600 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சென்சார் இல்லாத வண்டி, நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டி வந்து 2012 மாடல், 2 ஓனரு, FC 12 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி மேலே கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கியும் வாங்கிக்கலாம். வண்டியோட ரேட்டு 2.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 1.30லேருந்து 1.5 வரைக்கும் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். லோ பட்ஜெட்டில் கிளாரிட்டியான வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டாடா ஏசி லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.